ஊடகங்களிலே, ஆங்கில ஊடகங்களிலே பிழையான செய்தியை இந்த சமூகத்தையும் இந்த வடபுலத்து முஸ்லிம்களுடைய மீள்குடியேற்றத்தையும் மிக பிழையான வடிவத்திலே இந்த பல துவேஷம் பிடித்த இனவாத மதவாத அமைப்புகள் செய்து கொண்டிருக்கின்றது. 30 வருஷ யுத்தம் எங்களுக்கு போதும், இன்னும் இனவாதம் மதவாதம் எங்களுக்கு தேவையில்லை. இந்த சமாதானம் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதி அவர்களுடைய ஆட்சியிலே தான் இந்த மண்ணுக்கு வரக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது, சமாதானம் கிடைத்தது. அவருக்கு நாங்கள் இந்த மக்கள் சார்பாக நன்றி கூறுகிறோம். இராணுவத்தினர் அவர்களோடு சேர்ந்து பாடுபட்டவர்களுக்கு நன்றி சொல்லுகிறோம். அதே போல இந்த பிரதேசத்திலே தமிழ் மக்களோடு சேர்ந்து வாழ இந்த சமூகம் ஆசைப்படுகிறது. அதே போல இந்த மாவட்டத்திலே வாழுகின்ற ஏனைய இனத்தோடு வாழ்ந்த மக்களோடு சேர்ந்து வாழ ஆசைப்படுகிறார்கள். எனவே இன ரீதியாக மத ரீதியாக இந்த மக்களை தாக்கி பேசாதீர்கள். இந்த மக்களுடைய குடியேற்றம் எந்த ஒரு கொடுப்பனவு கூட அரசு கொடுக்கவில்லை, ஒரு கொட்டிலை கூட கொடுக்கவில்லை, ஒரு 25,000 ரூபாய் பணம் கொடுக்கவில்லை. நான் இந்த மக்களுடைய பிரதிநிதி என்ற வகையிலே அங்கிங்கு அலைந்து திரிந்து கஷ்டப்பட்டு இந்த மக்களுக்காக ஒரு சில வீடுகளை கொண்டு வந்து கொடுத்ததை கூட பிழையான தோரணத்திலே, பிழையான கோணத்திலே, ஒரு துவேஷ சிந்தனையிலே, இனவாத மதவாத சிந்தனையிலே அதை கூட தடுப்பதற்கு சதி செய்கிறார்கள். எனவே 1 லட்சம் மக்கள் இந்த நாட்டுக்காக, அதாவது இந்த நாட்டின் ஒற்றுமைக்காக பாடுபட்ட இந்த மக்களுடைய மீள்குடியேற்றத்திற்கு உதவி செய்ய வேண்டிய இந்த நாட்டு மக்கள், அமைப்புகள், தென்பகுதி அமைப்புகள், அரசியல்வாதிகள், அரசாங்கம், அரச சார்பற்ற நிறுவனங்கள் உதவி செய்யாமல் இந்த மக்களுக்கு உபத்திரம் செய்கின்ற இந்த அநியாயத்தை நிறுத்த வேண்டும் என்று வேண்டுவதோடு மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதி அவர்களுக்கும் சொல்கிறேன், இந்த மக்களை மட்டுமல்ல, மரிச்சிக்கட்டி, கரடிக்குழி, பாலக்குழி மக்களை மட்டுமல்ல, கொண்டச்சி மக்களை மட்டுமல்ல, முழு முசலி பிரதேச மக்களையும், அதே போல மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு, கிளிநொச்சி, யாழ்ப்பாண மாவட்டங்களிலிருந்து வெளியேற்றப்பட்ட 1 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களை கௌரவமான முறையிலே அவர்களுடைய சொந்த மண்ணிலே குடியேற்றுவதற்கான ஆக்கபூர்வமான நடவடிக்கையை நீங்கள் முன்னெடுக்க வேண்டும். அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதியை செய்து கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு தேவையான வீடுகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும். இந்த மக்கள் ஜெனீவாவுக்கு போய் பேசுபவர்கள் அல்ல, போராட்டம் நடத்துபவர்கள் அல்ல. அவர்கள் இந்த மக்கள் அரசாங்கத்துக்கு எதிராக சதி செய்கிறவர்கள் அல்ல. அதற்காக வேண்டி இவர்களுடைய அப்பாவி தன்மையை நீங்கள் பிழையாக மதித்து இவர்களுடைய மண்ணிலிருந்து விரட்டுவதற்கு சில சதிகாரர்கள், சில இனவாதிகள், மதவாதிகள், மதவாத அமைப்புகள் எடுக்கின்ற நடவடிக்கைகளுக்கு அடிபணியாமல் தைரியமாக இருந்து உண்மைக்காக இந்த சமூகத்துடைய உரிமைகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று ஜனாதிபதிக்கும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கும் இந்த அரசாங்கத்திற்கும் இந்த நாட்டிலே நல்லதை சிந்திக்கின்ற பௌத்த நல்ல எண்ணம் கொண்ட பௌத்த மக்களுக்கும் இந்து மக்களுக்கும் கத்தோலிக்க மக்களுக்கும் தமிழ் சகோதரர்களுக்கும் அதே போல எல்லா கட்சிகளுக்கும் நாங்கள் அன்பாக அழைப்பு விடுக்கிறோம்.